எங்கெல்லாம் ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் பக்தி பரவசத்துடன் கண்களில் நீர்மல்க காட்சி தந்து கொண்டிருப்பவர் எவரோ அவரே அனுமன். அஞ்சனை மைந்தனாம் அனுமனை வழிபடுவதால் நமது உள்ளத்தில் நேர்மை, தூய்மை, தியாகம், பக்தி, எளிமை, அடக்கம் என்ற உயர்ந்த குணங்கள் உருவாகி நம்மை உயர்த்துகின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் இருந்து கொண்டு நாம கீர்த்தனத்தை கேட்கும் சுகத்தில் திளைப்பவர் ஆஞ்சநேயர். சூரிய பகவானின் சஞ்சாரத்தை பின்பற்றியே ஓடிக்கொண்டு 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைகளை கற்றறிந்த பேரறிவாளன் ஸ்ரீ ராமபக்த ஹனுமான். அனுமன் சர்வ தேவதைகளின் வடிவம். எல்லா தேவதைகளும் அவருள் அடக்கம். ராமநாம மகிமையினையும் தூய பக்தி மற்றும் ஞானத்தையும் உயர்ந்த பக்தி நெறி நின்ற வாழ்வையும் உலகிற்கு எடுத்துக்காட்ட சிவபெருமானே அனுமனாக அவதரித்தார். அண்ணனால் விரட்டப்பட்ட சுக்ரீவனையும் சீதாதேவியை பிரிந்து அன்னையை தேடி வந்த ராமரையும் நண்பர்களாக்கியவன் சொல்லின் செல்வன் அனுமன். தென்னிலங்கை சென்று தேவியை கண்டு கணையாழி கொடுத்து சீதா மாதாவின் துயர் தீர்த்து சூடாமணி பெற்று வந்த வீரதீரன் ஹனுமந்தன். இலக்குவன் மயங்கி கிடந்தபோது சஞ்சீவி கொணர்ந்து அண்ணல் துயர் தீர்த்தவன் சங்கடகரன். யுத்த களத்தில் ராமர் லக்ஷ்மணருடன் தோளோடு தோள் சேர்ந்து போரிட்டு வெற்றி பெறச் செய்தவன் அனுமன். ராமதூதனாகச் சென்று ராவணனுக்கு அறமுரைத்து கற்பரசி சீதையை கவர்ந்து வந்த பாவத்திற்காக குலமெல்லாம் பூண்டுடனே கரியுமென சாபமிட்டவன் ஆஞ்சநேயன். இலங்கையை தன் வாளில் இட்ட தீயால் எரித்து அழித்தவன் பஜ்ரங்கபலி.
அரக்கன் அனுமன் வாளுக்குத்தான் தீ வைத்தான். அனுமன் இலங்கை தீவிற்கே தீ வைத்தான். பட்டாபிராமன் புகழை பாடி பாடி காலமெல்லாம் பரந்தாமன் அருளால் பரமபதம் அளிப்பவன். கதைதனை கையில் கொண்டு கிங்கினியை வாளில் கொண்டு ராம் ராம் என்று சொல்லும் ராமபக்தன் அனுமான். பஞ்சபூதங்களையும் வசப்படுத்தியவர் ஆஞ்சநேயர். ராவணனின் ஆணைப்படி இவர் வாளில் வைக்கப்பட்ட நெருப்பினால் இலங்கையையே அழித்தவர். நெருப்பும் இவர் வசமானது. இதனால் அஞ்சிலே ஒன்று பெற்றான் என்கிறார் கம்பர். பூதங்கள், பிசாசுகள் போன்ற தீய சக்திகள் அனுமனின் பெயர் கேட்ட மாத்திரத்திலேயே நடுநடுங்கி ஒளிந்து போகும். கேட்ட வரங்களை தடையின்றி தருபவன் அனுமன். அனுமனை வணங்கினால் எல்லா பிணிகளும் நீங்கி வாழ்வில் வெற்றி சேரும் என்பதில் ஐயமில்லை. புத்தி, பலம், கீர்த்தி, தைரியம், பயமற்ற மனோ உறுதி, உடற்பிணிகள் இல்லாமை இவற்றுடன் உயர்ந்த நாவன்மையும் அனுமனை வழிபடுவோருக்கு அமையும். ஸ்ரீராம ஜெயம்.